நம்ம தமிழ்நாடு முழுக்கவே மன்னிப்பு கடிதம் அப்படின்னாலே நமக்கு சாவர்கர் தான் ஞாபகம் வருவாரு. அவர் எந்த நேரத்தில் அந்த மன்னிப்பு கடிதத்தை எழுதி கொடுத்தாருன்னு தெரியல. சாவர்கரை நாங்கள் ஃபாலோ பண்றோம், அவருடைய வழித்தோன்றல் நாங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க எல்லாமே வரிசையா மன்னிப்பு கேட்கறதையே வாடிக்கையா வச்சிருக்காங்க. எஸ் வி சேகர், எச் ராஜா அப்படின்னு இந்த பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. இந்த சமயத்துல இப்போ இன்னொருத்தரும் உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு ஐயா நான் செஞ்சது தப்பு தாங்க ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துருக்காரு. அவர் யாரும் இல்லைங்க, இந்துக்களுக்காக நான் எப்பயுமே முன்னாடி வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய arjun sampath அவருடைய மகன் தான். விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல இருக்கிற ஈசா யோகா மையத்தை பத்தி நக்கீரன் கட்டுரையில தொடர்ச்சியா எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கடந்த அக்டோபர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி அர்ஜுன் சம்பத்துடைய hindu makkal katchi சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. அது ஆர்ப்பாட்டம்னு சொல்ல முடியாது, ஒரு தெருமுனை கூட்டம் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஒரு குட்டி யானை எடுத்துட்டு வந்து அது மேல ஏறி நின்று மைக்கு போட்டு பேசிட்டு இருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில தான் அர்ஜுன் சம்பத்துடைய மகனான omkar balaji அவர்களும் கலந்துக்கிறாரு. அந்த ஆர்ப்பாட்டத்துல ஆவேசமா பேசின ஓம்கார் அவர்கள் நக்கீரன் பத்திரிகை பத்தி திட்டி திட்டி பேசிட்டு தொடர்ந்து இதே மாதிரி செய்தியை வெளியிட்டா நக்கீரன் இதழோட ஆசிரியரான கோபால் அவருடைய நாக்கை அறுத்துருவோம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா கொலை மிரட்டல் விடுக்கிற அளவுக்கு பேசியிருந்தாரு. இந்த வீடியோல சோசியல் மீடியா ஷேர் பண்ணி சில பேர் கண்டனத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. சோ இதை ஒட்டி திமுக சேர்ந்த ஒரு ஆட்டோ ஓட்டுநர் புகார் அளிச்சிருக்கிறாரு. இது தொடர்பா அண்மையில தான் omkar balaji அவர்களை அதிகாலையில போலீசார் வந்து விசாரணைக்காக கூட்டிட்டு போனாங்க. அதை தொடர்ந்து பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், குற்ற நோக்கத்தோட செயல்படுதல் ஆகிய இரு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வந்தாங்க. இது கண்டிச்சு hindu makkal katchi சார்பில் போராட்டம் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த வழக்கோட விசாரணை நீதிமன்றத்துக்கு வரும்போது வழக்கு விசாரணையின் போது நீதிபதியான ஜெகதீஷ் சந்திரா அவர்கள் omkar balaji நோக்கி கடுமையான கேள்விகளை முன் வச்சதா சொல்றாங்க. அந்த கடுமையான கேள்விகளை எதிர்கொள்ள முடியாம நான் செஞ்சதெல்லாம் தப்பு தாங்க, அந்த நேரத்துல ஏற்பட்ட கோபத்தில் நான் பேசிட்டேங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. ஆனாலும் நீதிபதி அந்த விளக்கத்தை ஏத்துக்காம பொறுப்புள்ள அரசியல்வாதி இது போன்ற காரணங்கள் எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. சோ தெரிஞ்சே நாக்கு அறுத்துருவோம் அப்படின்னு வீரவசனம் பேசிய omkar balaji அவர்கள் இப்போ நீதிமன்றத்தை பார்த்து பயந்து நடுங்கி நான் ஏதோ கோவத்துல பேசிட்டேங்க ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க ஐயா கேட்கறது அப்படிங்கிறது ரொம்ப வேடிக்கையான விஷயமா இருக்குது. அந்த வீடியோவில் பார்த்தாவே தெரியுது அவர் எந்த உடல் மொழியில எந்த அளவுக்கு ஒரு கோவத்துல பேசினார் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது மிகுந்த உள்நோக்கத்தோட தான் அந்த விஷயத்தையே பேசியிருக்காரு. ஆனா ஏதோ நான் கோவத்துல பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி மலுப்பனான செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அதே சமயம் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இந்த வழக்குல இருந்து எனக்கு முன்ஜாமீன் வேணும் அப்படின்ற வழக்குமே விசாரணைக்கு வந்திருக்குது. அந்த வழக்குல தான் இவருக்கு முன்ஜாமீன் கொடுக்காம இவரை கைது செய்ய எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் பார்க்கும்போது என்ன தப்பு செஞ்சாலும் சரி நம்ம மன்னிப்பு கேட்டு தப்பிச்சிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் அவருடைய முன்ஜாமீன் மறுக்கப்பட்டு இப்போ நீங்க அவரை கைது செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ விரைவில் அவர் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிறதா நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதே சமயம் முன்னாடி விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிருந்தாங்க இல்லையா, அந்த விசாரணை முடிஞ்சு வெளிவந்தப்போ அவர் நீண்ட நெடிய ஒரு பதிவு ஒன்று போட்டாரு. என்னை யாராலும் அசைக்க முடியாது, பாத்தீங்களா நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு பெருமையா பேசிக்கிற அளவுக்கு ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த பதிவோட கடைசியில தான் அர்ஜுன் சம்பத்துடைய மகன் சிறைக்கு அஞ்சுவான் அப்படின்னு காவல்துறையும் ஆளுங்கட்சியும் நினைக்கிறது செறிவூட்டப்பட்ட நகைச்சுவை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இவர் குறிப்பிட்ட இந்த நகைச்சுவை அப்படிங்கிறது இப்போ உண்மையா மாறி இருக்கு அப்படிங்கிறது அவருக்கு இப்போ புரிய வரக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு ஜெயில் அறை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சோசியல் மீடியால சொல்லிட்டு வராங்க.
ஆக மொத்தம் பார்க்கும்போது arjun sampath அவர்களே ஏதோ ஒரு வகையில அவதூறு கருத்துக்களை சொல்றது, அப்பப்போ பாட்டில் எடுத்து அடிப்பேன், நாங்களும் ரவுடிசம் பண்ணுவோம் அப்படின்லாம் பேசிட்டு இருப்பாரு. அவரு தான் இப்படி பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா அவருடைய மகனான அவருடைய வார்ப்பான omkar balaji அவர்களும் இப்படிதான் பேசுறாரு. ஸோ இந்துக்களுக்காக நாங்கள் போராடுறோம், இந்து மக்களுக்காக பேசுறோம் அப்படின்னு சொல்லிக்கூடிய இந்த இந்து மக்கள் கட்சியினரும் arjun sampath மற்றும் அவருடைய மகனோட எண்ண ஓட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம இந்த சம்பவங்களை வச்சே புரிஞ்சுக்கலாம். ஸோ தெலுங்கு மக்களை மிகவும் இழிவா பேசிட்டு அதுக்கப்புறம் தானே ஒரு பிரஸ் மீட்டை கூட்டி நான் அப்படிலாம் பேசவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி கஸ்தூரி அவர்கள் சமாளிச்சிட்டு இருந்தாரு. ஆனா அவர் இப்ப தலைமறைவா இருக்காரு. அவரை பிடிக்க தனிப்படையெல்லாம் அமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளை பார்க்க முடிஞ்சது. அவருடைய வரிசையில இப்போ arjun sampath அவருடைய மகனும் இணைஞ்சிருக்கிறாரு. ஆக மொத்தம் இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, சமூகத்துல என்ன நினைப்பாங்க, நம்முடைய பேச்சு எந்த அளவுக்கு தாக்கம் செலுத்த போகுது அப்படின்னு கொஞ்சமும் அறிவு இல்லாம கொஞ்சமும் ஒரு புரிதல் இல்லாம இஷ்டத்துக்கு பேசிட்டு அதுக்கப்புறம் நான் செய்யவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறதெல்லாம் மிகவும் கோலத்தனமான விஷயமானது. ஸோ சிறைக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய omkar balaji அவர்கள் இப்போ சிறைவாசத்தை எப்படி எதிர்கொள்ள போறாரு, கஸ்தூரி அவர்கள் சிறைவாசத்தை எப்படி எதிர்கொள்ள போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.